நாடு விடுதலை பெற்ற எழுபத்தி எட்டாம் ஆண்டின் சுதந்திர தின விழாவை நாட்டில் உள்ள நூற்றி நாற்பது கோடி மக்களும் இன்றைக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக indian கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைமை அலுவலகமான பாலன் இல்லத்தில் விடுதலை போராட்ட வீரரும் indian கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவருமான தோழர் ஆர் நல்லக்கண்ணு அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். இந்நிகழ்வில் indian கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய நிர்வாகக்குழு உறுப்பினர் தோழர் சி எச் வெங்கடாச்சலம் அவர்களும், மாநில துணைச் செயலாளர் தோழர் மு வீரபாண்டியன் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் தோழர்கள் திரளாக பங்கேற்றிருக்கிறார்கள். நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த தியாகிகள் அனைவருக்கும் indian கம்யூனிஸ்ட் கட்சி தனது செவ்வணக்கத்தை, மரியாதையை செலுத்திக் கொள்கிறது. எந்த லட்சியத்திற்காக அவர்கள் போராடினார்களோ அந்த லட்சியம் வெற்றி பெறுவதற்கு இந்நாளில் உறுதியேற்போம், நாட்டு மக்கள் உறுதியேற்க வேண்டுமென கேட்டுக்கொள்கின்றோம். நாடு விடுதலை பெறுவ பெறக்கூடிய சூழலில் நமது நாட்டினுடைய மதிப்புமிக்க தலைவர்கள் தேசப்பிதா என போற்றப்பட்ட காந்தி, பண்டித ஜவஹர்லால் நேரு, டாக்டர் அம்பேத்கர், indian கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பி சி ஜோஷி உள்ளிட்ட மாபெரும் தலைவர்கள் india ஒரு மதச்சார்பற்ற நாடு என்கிற அந்த மகத்தான கொள்கையைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று ஒரு உறுதியான முடிவை மேற்கொண்டார்கள். அதன் அடிப்படையிலே அரசியலமைப்பு சட்டமும் உருவாக்கப்பட்டது. மதச்சார்பின்மை என்கிற கொள்கை போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும். அண்மை காலமாக அந்த மதச்சார்பின்மை கொள்கைக்கு நேர் எதிரான நடவடிக்கைகள் பல மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது நாட்டின் நலனுக்கு உகந்தது அல்ல. அதேபோல அனைத்து மாநிலங்களும் சேர்ந்ததுதான் ஒன்றிய அரசு. எந்த ஒரு மாநில தனித்து விட் விடப்பட்டு தனி அரசாக ஒன்றிய அரசு இருக்க முடியாது. மாநில உரிமைகள் பறிக்கப்படுவதும் மாநில நலன்கள் புறக்கணிக்கப்படுவதும் மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபாடு காண்பிப்பதும் ஏற்புடையது அல்ல. ஜனநாயக ஜனநாயகத்திற்கு அது நல்லதுமல்ல. அனைத்து மாநிலங்களையும் சமமாக பாதி பாவிக்க வேண்டும். அது குறிப்பாக நிதி ஒதுக்குவதாக இருந்தாலும் சரி, மற்ற இயற்கை பேரிடர் சீற்றங்கள் ஏற்படுகிற பொழுது உதவிகள் செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு சமமான நிலையை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அதே போல் மொழி அனைத்து மொழிகளுக்கும் சம வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும். tamil மொழி புறக்கணிக்கப்படுவது, வேறு ஒரு சில மொழிகளுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்வது போன்ற செயல்கள் தொடர்வது ஜனநாயகமும் அல்ல, நாட்டிற்கு உகந்ததும் அல்ல என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி ஏற்பட்ட பெரும் மழையின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவு மிகப்பெரிய ஒரு சோக சம்பவமாகும். நூறாண்டு கால வரலாற்றில் கேரளத்தில் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இதுவரையில் நடந்ததே இல்லை. நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் மண்ணில் புதையுண்டு இறந்து போயிருக்கிறார்கள். இன்னும் தேடுகிற பணி தொடர்கிறது. அதை புனரமைப்பதற்கு பல ஆயிரம் கோடி நிதிகள் தேவைப்படுகிற ஒரு சூழலில் நாட்டு மக்கள், பல்வேறு அமைப்புகள் தாங்களாக முன்வந்து கேரளத்திற்கு நிதிகளை அனுப்பி கொண்டிருப்பது பாராட்டுதலுக்குரியது, போற்றுதலுக்குரியது. அதே நேரத்தில் அது ஒரு தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று அனைத்து அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து வலியுறுத்துகின்றன. கேரள அரசும் அதை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறது. கடந்த பத்தாம் தேதி நாட்டினுடைய பிரதமர் வயநாடு சென்றார். பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலெல்லாம் தெரிவித்தார். ஆனால் வேண்டிய உதவிகளை செய்வோம் என அறிவித்தாரே தவிர இதுவரையிலும் எந்த ஒரு பெரிய அளவுக்கு நிதி உதவி செய்யவில்லை. அதை தேசிய பேரிடராக அறிவித்து தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என்று indian கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த சுதந்திர தின விழாவில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோல் தமிழகத்தில் இருக்கிற மீனவர்கள் அனைவரும் இந்தியர்கள்தான், அந்நிய தேசத்தவர்கள் அல்ல. தொடர்ச்சியாக இன்றைக்கு கூட பத்திரிகையில் செய்தி வருகிறது, தொடர்ச்சியாக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பெரும் கொடுமையாகும். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆளுநர் கூட நேற்று ராஜ்பவனில் பேசுகிற பொழுது கச்சத்தீவை கொடுத்ததுதான் காரணம் என நேற்றைய தினம் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்தில் கச்சத்தீவு குறித்து இங்கு விரிவாக பேசினார். பிரதமரை, ஆளுநர் எல்லோரையும் கேட்டுக்கொள்வது கச்சத்தீவை திரும்ப மீட்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீர்கள், அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மீட்பதற்குள்ள நடவடிக்கை எடுப்பதோடு தமிழக மீனவர்களை indian குடிமகனாக கருதி அவர்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் தொழிலுக்கும் உரிய பாதுகாப்பை வழங்குவதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் ஒன்றிய அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தில் நாடு சமத்துவத்தை நோக்கி முன்னேறுவதற்கு அனைவரும் சேர்ந்து பாடுபடுவோம், உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.
சார், திராவிட சித்தாந்தம் வந்து இந்தியாவுல பிரிவினை ஏற்படுத்துவது.
சித்தாந்தங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லி ஆளுநர் நேற்று பேசியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஆளுநர், அவரை இயக்குகிற ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசனுடைய நடவடிக்கையும் ஆளுநருடைய ஆளுநர்களுடைய நடவடிக்கையும் தான் நாட்டை பிரிப்பதற்கான பிரிவினை பிரிவினைக்கான வழிமுறைகளை வகுத்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களால் தான் இந்த நாட்டிற்கு ஆபத்து. திராவிட கொள்கையால் அந்த ஆபத்தும் இல்லை. ஏற்கனவே சொன்னாங்க, அது அண்ணா ஏற்கனவே கைவிட்டு விட்டார். அதை திரும்ப பேசிகிட்டு இருக்கிறது அர்த்தமல்ல. நேற்று ஆளுநர் மாளிகையை வந்து ஆளுநர் மாளிகையாக மாளிகையாக அது நடத்தவில்லை. அதை பாஜகவின் செயல் வீரர்கள் கூட்டம் போல் ஆளுநர் நடத்தியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
பெரிய ஆபத்து ஆளுநர் நாக்கு தான் சொல்லுங்க.
அதான் பெரிய ஆபத்து. துணைச் செயலாளர் வீரபாண்டியன் குறிப்பிட்டதை போல் ஆபத்து எதுன்னா ஆளுநர் நாக்கு தான் ஆபத்து.